வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, சூப்பரான விரி கருவாடு. கருவாடுகள் செய்முறையில் நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து விரி கருவாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா கருவாடை வந்து விரித்து காயப்படுவாங்க. ஏன்னா ஒரு சைடு காய வச்சோம்னா உள்ளே வந்து காய்ஞ்சிருக்கவே செய்யாது. காயிற வைக்கிற கருவாடு. ஏன்னா பற்ற கருவாடு அது வேறு முறை செய்கிறது. அதனால் இது வந்து நல்லா விரித்து உப்பு வச்சு செஞ்சுருப்போம். இந்த பாருங்கள், இது வெலை மீன். பாருங்கள், வெலை மீன் விரி கருவாடு. அப்படி பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து நம்ம இப்போ உடனே ரெடி பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஆர்டர் வேணும்னு வைங்களேன், நீங்கள் இதை கருவாடு ரெடியாகி கரெக்டாக இன்றைக்கி சேர்த்தா 3 நாளில் கருவாடு ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 4 நாள் 5 நாளைக்குள்ள உங்கள் வீட்டுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 3 மாதம் வரை வச்சு தைரியமாக சாப்பிடலாம். கருவாடுன்னு சொல்கிறது ஒரு ஊறுகாய் மாதிரி தான். நம்ம தேவைப்பட்டால் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி மீன் மாதிரி அன்றைக்கே சமைச்சிடணும், இல்லைன்னா மீன் கெட்டு போயிடும், அந்த வேலையே கிடையாது. ஏன்னா கருவாடு வந்து அதை பதப்படுத்தி செஞ்சுருவோம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி பாறை கருவாடு, அப்புறம் வந்துக்கிட்டு வெலை மீன் கருவாடு இல்லைனா அந்த சம்பல்னு சொல்லுவாங்க, அது மட்டும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், வந்துக்கிட்டு பயங்கரமாக உணர்ந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது இந்த சம்பல். நீங்கள் இதில் செஞ்சீங்கன்னா ஆர்டர் பண்ணால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறீங்க. பாய்.